அன்பர்களே, அணுகிச் செல்ல அஞ்சினர் என்று மோசே ஆண்டவரை சந்தித்துவிட்டு வரும்போது அவரது முகம் ஒளிர்ந்ததைக் கண்டு மக்கள் அவரை அணுகிட தயங்கியது குறிப்பிடப்படுகிறது. தார்மீக அதிகாரம் அல்லது சுய ஒழுக்கம் கொண்டவர்களையோ இறை பிரசன்னத்தை தன்னகத்தே கொண்டவர்களையோ கண்டு மற்றவர்கள் பக்தியோடு கூடிய அச்சம் கொள்வது இயல்பு. ஏனெனில் இவர்களுக்கு அதிகாரத்தை யாரும் கொடுக்கவில்லை, மாறாக இவர்களது குணத்தாலும் நேரிய வாழ்வாலும் பெற்றுக்கொள்கின்றனர். ஏனெனில் கொடுத்ததை திரும்ப எடுக்கலாம், இயல்போடு கலந்ததை பிரிக்க முடியாது. பொது மரியாதை என்பது மற்றவர் நம்மை பற்றி நினைப்பது. ஆனால் தார்மீக அதிகாரம் என்பது நமது மனச்சான்று நம்மை பற்றி நினைப்பது. எனவே இது நன்றாக இருந்தால் பொய் புரட்டு வாழ்க்கை வாழ்வோர் நம் ஒளி கண்டு நம்மை எதிர்கொள்ள அஞ்சுவர். தாயும் தந்தையுமான இறைவா, தார்மீக அதிகாரம் கொண்டவர்களாய் நல வாழ்வு வாழ்ந்து உம் பிரசன்னத்தில் அச்சமின்றி நிற்கும் வரம் தாரும். ஆமேன்.